வணக்கா... வணக்கா... வணக்கம் நா வாழும் பூமிக்கு வணக்கம் இருக்கோ இல்லையோ தெரியாது ஒருவேளை இருந்தா சாமிக்கு வணக்கம் குத்த வச்சே கூத்து பார்க்கும் உங்களுக்கு வணக்கம் உச்சியிலே வந்து பார்க்க நல்லாவுக்கும் வணக்கம் பரம்பரை சொல்லி தந்த பாட்டுக்குந்தான் வணக்கம் நான் பறை கொட்ட தோல் தந்த மாட்டுக்குந்தான் வணக்கம் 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 புதை பாட்டு வந்தவகிக்கும் தாண்டவோனே பாட்டு என்னும் சன்னல் வழி தாண்டவ கோனே என் பழைய காலம் தெரியுதடா தாண்டவகோனே பாட்டு என்னும் சன்னல் வழி தாண்டவ கோனே என் காலம் தெரியுதடா தாண்டவ கோனே புது பாட்டு வந்தா தாண்டவ கோனே ரத்தம் எல்லாத்தையும் பிடிக்கும் தாண்டவ கோனே தப்படுத்து அடிக்கையிலே தாண்டவ கோனே வாழ புடிச்சி மாட கோலம் கடந்து தாமர பூ பறிச்சி மஞ்சி வீரட்டு சீனிக்குள்ள மயில காட அணக்கி தங்க செய்யி நடுத்து ஐயா என் தங்கத்துக்கு men an danna danna danna

கடைசி தமிழன் இருக்கும் வரை காதில் ஒலிக்கும் பழைய பறை வீரப்பறை வெற்றி பறை போர்கள் முடிக்கும் கட்டி கடலின் அலையை நிறுத்த முடியுமா விரலை வெடித்து இசையை இசை நீள் இசை வேட்டையாடி வாழ்ந்த எங்கள் பட்ட இசை என் பாட்டே முப்பாட்டங்களோட போய் போறே இப்ப நான் மறுபடியும் அம்மா கற்ப படுத்துக்கிட்டேன் எல்லாரும் அம்மாவோட வயித்துக்குள்ள இருக்கிறப்ப தெரியுமாமே ஒரு இருட்டு அது இப்ப எனக்கு தெரியுது கதகதப்பா இருக்கு நான் மறுபடியும் பொறந்து வர வேண்டா பத்தராமா பாத்துக்கங்க என் பறைய ஏன் அப்பனுக்கும் தாண்டவ கோரே తప్పు సతో కేడువా తాండవ కోనే